Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸ் பற்றி பார்ப்போம். இதில் ரொம்ப முக்கியமாக வந்து பூண்டை வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெடாமல் வச்சுருக்கிறதுக்கான டிப்ஸ் வந்து நம்ம சொல்ல போகிறோம். கவனமாக கேட்டுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வந்து எப்பவுமே வந்து பூண்டெல்லாம் வாங்கி நம்ம அதிக அளவு வச்சுடுவோம் இல்லைங்களா? அப்படி வைக்கும்பொழுது பூண்டு வந்து கெடாமல் ரொம்ப நாளைக்கு பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம சொல்கிற டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, நம்ம முழு பூண்டை வந்து அப்படியே நம்ம வந்து வச்சுருந்தோம்னு சொன்னால் சீக்கிரமாக அதில் ஈரமெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால் வந்து அது வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பூஞ்சைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் முழு பூண்டை வாங்கி நம்ம வந்து ஈரமில்லாத சூரிய வெளிச்சம் உட்புகாத காற்றோட்டமுள்ள நல்ல சமையலறை மேடையில் வந்து நம்ம வச்சுருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு, முழு பூண்டுகளுமே வந்து ஃப்ரிட்ஜில் வைப்பது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான விஷயமா இது கிடையாதுங்க. நம்ம அறையுடைய வெப்பநிலைக்கு வச்சு தான் நம்ம வந்து பூண்டை வந்து வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம பூண்டை வச்சு ஸ்டோரேஜ் பண்ணக்கூடாது. அதோட டேஸ்ட்டுமே வந்து கம்மியாயிடும், அதில் சத்துக்களுமே வந்து குறையும். அதனால் ஹெல்த் ஸ்பாயில் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து பூண்டை வந்து சேமிக்கக்கூடாது. நெக்ஸ்ட் டிப், முழு பூண்டுகளுமே வந்து நம்ம வந்து ஏதாச்சும் பைலியோ இல்லை வந்து காற்று போகாத இடத்துல நம்ம வந்து வச்சிடக்கூடாது. நம்ம நல்ல ஒரு கூடைகள் இருக்கு இல்லையா, மூங்கில் கூடைகள் இல்லை நமக்கு வீட்டில் எந்த பேஸ்கெட் இருக்கோ அதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து அது மேலே ஒரு நல்ல ஒரு ஒயிட் ஷீட் போடுங்க. கிளாத் ஷீட் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து நல்லா எல்லா பூண்டையுமே வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்து வைக்கும்பொழுது பூண்டோட மேலே வந்து பூஞ்சை வந்து படர்வதை தடுத்து நம்ம வந்து நிறுத்த முடியும். நெக்ஸ்ட் டிப், அதே போல் நம்ம அவசரமாக வந்து காலையில் வந்து வேலைக்கெல்லாம் கிளம்புற வேலையில் பூண்டு வந்து நம்மளால் உரித்து வைக்க முடியல, முன்கூட்டியே உரித்து வைக்கிறோன்னு சொன்னால் நம்ம தோல் உரித்து பூ பூண்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம நம்ம ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் காற்று புகாதவரை நம்ம வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது நம்ம எப்போ தேவையோ அவசரமாக காலையில் வேலைக்கு கிளம்பும்போது இதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டோம்னு சொன்னால் அதை வந்து நம்ம ஜாடியில் போட்டு அது மேலே வந்து மூழ்கிற அளவு வந்து ஆலிவ் ஆயில் ஊற்றி மூடி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நம்மளால் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இது போல் நம்ம வைக்கப்படுற பூண்டு வந்து ஒரு வார காலத்துக்குள்ளே நம்ம வந்து உபயோகிச்சிடணும். அதுக்கு மேலே நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு வாரம் வரலுமே வச்சு அதை நம்ம ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிட முடியும். அதுக்கு மேலே வச்சுன்னு சொன்னால் பாக்டீரியாக்கள் பூஞ்சை எது வேணால் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நோய் வர்றதுக்கு காரணம் ஆகிடும். அதனால ஒரு வாரம் மட்டும் வச்சு யூஸ் பண்ணுங்கள் இந்த மெத்தடில்.
அதே போல் நம்ம தோல் உரிச்ச பூண்டுகளை வந்து நறுக்கி நம்ம வந்து அதில் வந்து ஈரத்தன்மை எதுவுமே இல்லாமல் காய வச்சு எடுத்து பூண்டை வந்து நம்ம ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா சூப் இப்படி இல்லைன்னா வந்து ஸ்டூ எது செஞ்சாலுமே நம்ம வந்து அதை சேர்த்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதுவுமே நம்ம வந்து அவசரத்துக்கு பூண்டு நம்ம தேவைப்படும் போது இதை யூஸ் பண்ணிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து வெண்டைக்காய் செய்யும்பொழுது வழவழப்பு தன்மை அதிகமாக இருக்கும் இல்லையா, அதை நீக்கிறதுக்கான Tips தான் இது. ரொம்ப கவனமாக கேட்டுக்கோங்க. வெண்டைக்காயை நம்ம வந்து வதக்குறப்போ அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். வெண்டைக்காயோட வழவழப்பு தன்மை இதை வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இது போல் நம்ம வந்து வெண்டைக்காய் செய்யும்பொழுது ரொம்ப மூடி வந்து நம்ம வந்து அதை எடுக்கக்கூடாது. மூடி நம்ம வந்து சமைக்கும்பொழுது அதில் வந்து அதிக நீர் விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வழவழப்புத்தன்மை அதிகமாகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வெண்டைக்காய் சமைக்கும்பொழுது மூடி வச்சு சமைக்கக்கூடாது. நெக்ஸ்ட் டிப், நம்ம எலுமிச்சை சாறு மற்றும் தண்ணீரை வந்து ஒரு பவுலில் கலந்து எடுத்துக்கணும். இது கூட வந்து ஃப்ரூட் சாலட் செய்யும் பொழுது பழங்களை நறுக்கிய உடனே வந்து இந்த கலவையில் நனைச்சி எடுத்துகிட்டு நம்ம செய்யும் பொழுது அதிக நேரம் நம்ம வச்சுருந்தோம்னா இது கருக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரூட் சாலட் செய்கிறப்போ லெமன் சாறு வந்து உங்களுக்கு கருக்காமல் வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சாம்பார் பொடி வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணும்போது அதை நம்ம எப்போவுமே வந்து அரைச்சிட்டு உக்காண்ட்ருக்க முடியாது. அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா சாம்பார் பொடியை வந்து அரைச்சி ஆற விட்டுட்டு டப்பாவில் நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கெண்ணெய் விற்று கரண்டியால் நல்லா பிசறி நம்ம டப்பாக்குள்ளே அடைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்படி வைக்கும்பொழுது ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமலும் இருக்கும். நமக்கு எப்போ தேவைப்படுமோ அப்போ வந்து நம்ம சாம்பார் பொடி எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சாம்பார் பொடியில் கவனமாக வந்து பெருங்காயத்தூளும் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ நல்ல ஒரு வாசனை உங்களுக்கு நல்ல ஒரு உங்களுடைய சாம்பாருக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சாம்பார் பொடியுமே வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு சேமித்து வைக்கிறதுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணணுன்றது சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. அதுக்கு காஞ்ச மிளகாயும் ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு கார சுவையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் நல்ல தகவல் எல்லாமே பெறதுக்கு Kiki cooking சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.